நம்முடைய சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் திரு அர்பித் ஜெயின் அவர்கள் சிறப்புரை நிகழ்த்துவார்கள்.
மதிப்புக்குரிய திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், நாங்குநேரி உதவி கண்காணிப்பாளர், வட்டாட்சியர் நாங்குநேரி, வட்டாட்சியர் எக்ஸைஸ், காவல் ஆய்வாளர் ஏர்வாடி, ஏர்வாடி பேரூராட்சி மன்னர் தலைவி, அனைத்து பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் என்னோட மாலை வணக்கம். எனக்கு ஃபுல் டே ஒரு ட்ரக் அவேர்னஸ் திருவிழா நடத்தினாங்க. எல்லாமே activities, sports activities, cultural activities plus rally எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஸோ நமக்கும் எல்லாமேக்கும் நல்லா படிக்கணும், எல்லாமே ஒரு நல்லா கரியர் சூஸ் பண்ணணும். டாக்டரோ, இன்ஜினியரோ, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இதே ஆகணும். எல்லாமே பேட் ஹேபிட், ட்ரக்ஸ், ஆல்கோஹால்ஸ் இது எல்லாமே நம்ம எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா படிக்கணும், ஒரு நல்ல கரியர் நம்ம சூஸ் பண்ணணும். இன்ஜினியரோ, டாக்டரோ, IAS, IPS, whatever you want to become, you can become. Just SP சொன்ன மாதிரி have to 4-5 points have to focus: discipline, hard work, commitment, habit of book reading. இது எல்லாமே நம்ம இன்கார்பரேட் பண்ணி நம்ம ஒரு நல்ல career we can choose and we can become. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. மிக சிறப்பாக உரையாற்றிய சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் திரு அர்பித் ஜெயின் ஐயா அவர்களுக்கு நன்றி. அவர்களை தொடர்ந்து நாங்குநேரி உட்கோட்டம் உதவி கண்காணிப்பாளர் திரு பிரசன்னகுமார் ஐயா அவர்கள்.
திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் சார், சேரன்மாதேவி சார் ஆட்சியர் அர்பித் ஜெயின், நாங்குநேரி வட்டாட்சியர், எக்ஸைஸ் வட்டாட்சியர் அண்ட் பேரூராட்சி தலைவி, அனைவருக்கும் பொதுமக்கள் மற்றும் எல்லாருக்கும் இங்கே அமைந்திருக்கும் எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஸோ எஸ்பி சார் சொன்ன மாதிரி வந்துட்டு இது ஒரு பெரிய திருவிழாவை நடத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த திருவிழாவுக்கு மிக முக்கியமாக நிறைய பேர் வந்துட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் சேர்ந்து இதை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி. அதில் வந்துட்டு மெயினாக வந்து நான் இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா நம்ம Nanguneri tahsildar, Nanguneri deputy tahsildar, Ervadi inspector and Ervadi police station and special thanks to Satish also. இவங்கெல்லாம் தான் சேர்ந்து, அது இல்லாமல் வந்துட்டு இந்த ஆறாம் தெரு மக்கள், நான் வந்து இந்த மோரம் பண்டிகையிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே கடைசியாக நாங்கள் எல்லாரும் வந்துட்டு நாங்கள் பந்தோபஸ்துக்காக வந்தோம். ஆனால் இன்னைக்கு ஒரு திருவிழா கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த மக்கள் இந்த இங்கே இருக்க மக்கள் வந்து இப்போ என்னோட மனசுல இருந்து ரொம்ப ரொம்ப டீப்பான ஒரு இடத்துல இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாம் இதை ஆர்கனைஸ் பண்ணது. அண்ட் இது முக்கியமான வந்து திருவிழா இல்லாமல் பார்த்தீங்கன்னா போதை பொருள் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், இதில் வந்துட்டு விழிப்புணர்வு நிறைய நடத்துவோம். ஆனால் வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒழிப்புன்னு சொல்லிட்டு நம்ம இதை ஸ்பெசிஃபிக்காக போட்டிருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்துட்டு காவல்துறையில் வந்துட்டு ரொம்ப கடினமான ஆக்ஷன் எடுப்போம், கண்டிப்பாக எடுப்போம். ஏன்னா இந்த போதை பொருள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடுக்குள்ளே வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃப்ரம் the கவர்மெண்ட்லேருந்தே வந்திருக்கு. அது இல்லாமல் நம்ம நான்குநேரி உட்கோட்ட காவல்துறையினால ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நாங்கள் சப்போர்ட்டும் பண்ணுறோம். எப்படி பண்ணுறோன்னா, நம்ம நம்ம ஏஎஸ்பி ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது. ப்ளஸ் நம்ம தாசில்தார் ஆஃபீஸில், தாலுக் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் எடுக்கிறோம். ஸோ எந்தெந்த இளைஞர்கள் நீங்கள் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு போட்டித் தேர்வுக்கு தயார் பண்ணணும்னு நினைக்கிறோம், இல்லை வந்து நாங்கள் வந்துட்டு ஜிம்மெல்லாம் வசதி இல்லை, நாங்கள் டெய்லி காலையில் வந்துட்டு 5:30 மணிக்கு ஓடணும், ஃபிட்னஸை இம்ப்ரூவ் பண்ணணும், நாங்கள் இளைஞர்கள் வந்து நல்ல பாதையில் போகணும், நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாங்கள் வந்து 20ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை சேர்ந்து நாங்கள் நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். யார் யாருக்கெல்லாம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நம்ம தாசில்தார் இல்லை இன்ஸ்பெக்டர் இல்லை என்ன நேரில் வந்து பார்க்கலாம். ஸோ டெய்லி காலையில் 5:30லேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லாருக்குமே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அண்ட் எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுக்குறோம். அது தவிர எல்லா போட்டித் தேர்வுக்கான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கான புக்ஸு ப்ளஸ் உங்களுக்காக கிளாஸ் ரூம்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த ரெண்டு துறையாலையும் ஏற்பாடு படுத்துறோம். ஸோ நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். அண்ட் இந்த போதைப் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி ஒரு மாய மாதிரி உள்ளே போகிறது ரொம்ப ஈஸி, ஆனால் வெளில வர்றது ரொம்ப கஷ்டம். நிறைய பேரை பார்த்துருக்கோம், டெய்லி பார்க்குறோம். டாக்டரை நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையை இதில் இழந்திருக்காங்க. ஸோ அது மாதிரி நம்ம யாரும் வரக்கூடாது. நெக்ஸ்ட் வர இளைஞர்கள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு பிளெஜ் எடுத்துக்கணும், இந்த போதைப் பொருளில் கண்டிப்பாக நான் ஈடுபட மாட்டேன்னு சொல்லிட்டு வாய்ப்பு ரொம்ப நன்றி. Thank you.
மிக அழகாக உரை நிகழ்த்திய ஐயா அவர்களுக்கு நன்றி. இப்படியான
சார் எஸ்பி சாரோட ரிக்வெஸ்ட், இங்கே நாங்குநேரியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் கரெக்டாக நம்ம ஏர்வாடி உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ யாருக்காச்சும் வந்து இந்த போதைப் பொருள்லேருந்து நீங்கள் வெளியில வரணும்னு கூட, நீங்கள் வந்துட்டு மது அருந்தர்களாக இருக்கலாம், இல்லை கஞ்சா அது மாதிரி ஏதாச்சும் இருந்து நீங்கள் வெளியில வரணும்னு நினைச்சீங்கன்னா அங்கே ரொம்ப அருமையாக வந்துட்டு செயல்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி காவல்துறையோட ஹெல்ப் நீங்கள் எப்போ வேணால் நாடலாம். அதே மாதிரி நம்ம நாங்குநேரி தாசில்தார் அலுவலகம் எப்பயுமே உங்களுக்காக கதவு திறந்து வச்சிருக்காங்க. என்னைக்கு வேணா நீங்கள் போகலாம். நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக ஹெல்ப் பண்ண தான் நாங்கள் இருக்கோம். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. Thank you.
வணக்கம். நாங்கள் டி அடிக்ஷன் சென்டர், அதாவது 2 டி அடிக்ஷன் மாவட்ட நிர்வாகம் சார்பு நடக்குது. 18 வயசு கீழே இருக்கிறவங்க ஏகேஒய்ங்கிறது நம்ம என்ஜிஓ காலனியில் இருக்குது. அதே மாதிரி வந்து பெரியவர் அடல்டேஷன் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம நாங்குநேரி விளக்கில் வந்து அந்த ஹாஸ்டலை வந்து டி அடிக்ஷன் சென்டராக மாற்றிருக்கோம். டி அடிக்ஷன் சென்டர் மட்டும் கிடையாது, அவங்க லைஃப் ஸ்கில் எஜுகேஷன் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த லைஃப் ஸ்கில்னா அந்த மது போதையிலிருந்து மீட்டு அவங்களுக்கான 2 வருடங்களுக்கான மருந்து மாத்திரைகள் இலவசமாக கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே ஏர்வாடியிலிருந்து கிட்டத்தட்ட என்னோட மூலமாக நம்ம கோஆர்டினேட் பண்ணி 7 பேரை ரெஸ்கியூ பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை பேர் சொல்லக்கூடிய விரும்பல, 7 பேர் இன்றைக்கி ஏர்வாடியிலிருந்து மட்டுமே 7 மெம்பர்ஸ் நம்ம ரெஸ்கியூ பண்ணி நான் டி அடிக்ஷன் வந்து ரெஸ்கியூ பண்ணி அவங்கள வந்து ரிப்பீட்டாக நார்மல் லைஃப்பில் போய் கொண்டு கொடுத்துருக்குறோம். இது போல் என்னைய வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு தகவல் தெரியணும்னாலும் குழந்தைகள் நம்ம டி அடிக்ஷன் தான் 1098க்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம எதுக்காக 1077 1070 கண்ட்ரோல் ரூமுக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னாவே அந்த டைவர்ஷன் எங்களுக்கு கால் வரும், நாங்கள் அதை டைவர்ட் பண்ணிவிடுவோம். உமன்ஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு ஹராஸ்மெண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது உமன்ஸ் வெல்ஃபேர் வேணும்னாலும் 181 181 கால் பண்ணுங்க. வேற வந்து சைபர் கிரைமுக்கு 1930 அந்த மாதிரி நம்பர் இருக்கு. ஸோ இந்த நம்பர்ல நீங்க வந்து கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் தெரியணும். நாங்கள் நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பாக வட்ட காவல்துறை சார்பாக ஒரு ஹேண்ட் புக்ஸ் வந்து அடிச்சு நம்ம எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். இ புக்காக நம்ம சர்வ் பண்ற ட்ரை பண்றோம். ஸோ நம்ம அதை சர்க்குலேட் பண்ணி நீங்க அந்த நம்பரை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. டிஏடிடிஎஸ் சிலர் உங்களுக்கு சொல்றதுக்கு வெக்கமாக இருந்தாலும் எங்களை பர்சனலாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலுமே நாங்கள் பர்பஸாக வந்து ப்ராப்பராக கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள ரெஸ்கியூ ப்ராசஸ் கூட்டு போய் நாங்கள் ரெக்கவர் பண்ணுறோம். இதை பயன்படுத்திக் கொள்ளும்போது கேட்டுக்கொள்கிறோம். முழுக்க முழுக்க மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் இது போல நடைபெறுகிறது. இதில் எந்த விதமான பணமும் இல்லை, முற்றிலும் இலவசம். மருந்து மாத்திரை அனைத்தும் இலவசம், உணவுலேருந்து எல்லாமே இலவசம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மறுவாழ்வு ஏற்படுத்தி லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அதாவது நமக்கு வந்து நிறைய தமிழக அரசின் சார்பாக நிறைய திட்டங்கள் இருக்குது. இப்போ வாழ்வாதாரத்துக்கு ஸ்கில் ட்ரைனிங்லேருந்து எல்லா லோனும் அரேஞ்ச் பண்ணிட்டு லைஃப் ஸ்கில்லும் நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த இதை பயன்படுத்திக் கொள்ளும்போது கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மிக முக்கியமா இந்த மறுவாழ்வு மையத்துல நீங்க போய் நீங்க எந்த ஒரு தகவல் எடுத்துக்கிட்டாலும் உங்களுடைய எந்த தகவலும் வெளியில தெரியாது. முழுக்க முழுக்க ரகசியம் காக்கப்படும். நிறைய பேருக்கு நம்ம போய் இந்த மறுவாழ்வு மையத்துல போனோம் அப்படின்னா அது வெளியில தெரிஞ்சிருமே, யாராவது சொல்லுவாங்களோங்கிற ஒரு கூச்சம் இருக்கலாம். அதனால எந்த ஒரு தகவலும் வெளியில தெரியாது, முற்றிலும் ரகசியம் காக்கப்படக்கூடியது. அதனால யாருனாலும் இந்த முழுக்க முழுக்க இந்த மறுவாழ்வு மையத்துல இலவசமானது. ஒரு மாதம் நீங்க அங்க தங்கி உங்களுக்கு தேவையான முழு மறுவாழ்வு சிகிச்சைகளையும் அதுல எடுத்துக்கலாம். இதுக்கு எந்த கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. யார் போனாங்க யார் வந்தாங்கங்கிற தகவல் யாருக்கும் தெரியாது. அதனால நிச்சயமா இந்த ஏதாவது ஒரு போதை பொருளுக்கு நீங்க உட்பட்டிருந்தாலோ இல்லை ஏதாவது உங்களை ஆட்படுத்தி இருந்தாலோ தயவு செஞ்சு சிகிச்சை எடுத்துக்க தவற வேண்டாம், நீங்க தயங்கவும் வேண்டாம். அடுத்து பிரசன்னகுமார் ஐயா சொன்னது போல உண்மையிலேயே நீங்க சொல்லும் போது நினைச்சீங்க ஐயா, உங்களை போல ஒரு ஐயா நான் இதே நாங்குநேரியில நான் பள்ளியில படிக்கும் போது இருந்திருந்தா நானும் இன்னைக்கு அரசு பள்ளியில ஆசிரியர் ஆனதுக்கு பதிலாக ஒரு பெரிய அதிகாரி ஆயிருப்பணும்னு தோணுது. உண்மையிலேயே இன்றைக்கு இளம் தலைமுறையினருக்கு நிறைய பயிற்சி வகுப்புகள் நடத்துறது ரொம்ப பெரிய விஷயம். நீங்க தனியார் பயிற்சி மையங்களுக்கு போனீங்கன்னா லகரத்துல தான் நீங்க கொடுக்கணும். 5 இலக்கம் 6 இலக்கத்துல நம்ம கட்டணம் கட்ட வேண்டியிருக்கும். ஆனா எந்த வித கட்டணமும் இல்லாம ரொம்ப அருமையா நமக்கு நிறைய பயிற்சிகள் நடக்குது. இன்றைய இளம் தலைமுறையினர் நிறைய